அழகா சிறப்பு. சேர வாங்க, சேர வாங்க, சேர பிவிஎஸ் சேர கொடுப்பா. சூப்பர். மஞ்சள் குலுங்குது, மஞ்சள் குலுங்குது. மாடு பிடிமாடு, மாடு பிடிமாடு வாங்கிட்டு போ. 236.
மாடு
முடிய வெற்றி தலைப்பாண்டி மாடு. இந்த மாடு இருக்கு. மாடு சூப்பரா போட்டா. இந்த அண்டா வைக்க, சேரு வைக்க. அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் தேத்தாம்பட்டி பட்டார் மாடு. திண்டுக்கல் தேத்தாம்பட்டி தொட்டது சூப்பர். ரோஜா குழுங்குது. அண்டா வைக்க, சேரு வைக்க, பாப்பி தலை வைக்க, அமைச்சர் மூர்த்தி இறக்கி வைக்க.
மாடு ரிட்டர்ன் வருது பாருங்க.
விருதுநகர் மாவட்டம் ஆவியூர் சின்ன கருப்பசாமி மாடு.
மாடு ரிட்டர்ன் வருது. மாடுபிடி வீரர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
வருகின்ற காலைக்கு ஐடிசி அண்டா, ஈரோடு விவி நேஷனல் காப்பி தலைவாணி விளையாண்டா.
தம்பி தம்பி மாட்டுக்கார ஓனரு அந்த பக்கம் மாடு அந்த பக்கம் போவீங்களா?
சூப்பர். ஆகா, விட்டா விட்டாத, விட்டா குத்து தம்பி, விட்டாத.
அங்க இருந்து இங்க வாடி வாசல் வர்றீங்க. ஏய், இங்கிட்டு வந்து போடுங்க, இல்லைன்னா அங்கிட்டு போங்க.
சூப்பர். மாடு பிடிமாடு மறந்துடாங்க.
மாட்டின் உரிமையாளர் கௌரவ வாடி வாடி வாசல வச்சு இங்கிட்டு போறீங்களே, அப்புறம் எதுத்தானே வரேன்.
வருகின்ற மாடு மதுரை மாவட்டம் பூலாம்பட்டி திமுக கேசிஆர் ராம்குமார் மாடு.
மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் வேகமா பிடிக்கிறது.
ராம்குமார் திரைப்பாண்டி மாடுப்பா. சூப்பர். அண்டா வாங்க, சைக்கிள் வாங்க. சார் அண்டா வாங்கப்பா. ஏய் சைக்கிள் அண்டா, ஏய் அண்டா மட்டும் விளையாடுற சைக்கிள் அண்டா ஏன் விளையாடுங்க? ரோட்டு மாடு சைக்கிள் முடியாது. அதே அடுத்த மாடு விருதுநகர் மாவட்டம் பாலாவசந்தம் மாடுப்பா. வெள்ளைக்கால சிறப்பான கால தொட்டுப்பாரு, சீரா போடுவாரு. அண்டா வாங்கிக்க. அங்க விடு. சேவ் பண்ணிடு. அங்க விடியா, இங்க விடியா. ஏய் தமிழ் குடியா குடியா. ஏய் அந்த நிக்கியா பாரியா. சரி சரி வாங்கிக்க. வருகின்ற மாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நாட்டு தலைவர் செந்தில் தொண்டமான் மாடுப்பா. இந்த மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். எங்கள் ஐயா ஜல்லிக்கட்டு நாயகர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
தங்க நாணயமும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் தங்க நாணயமும் இந்த மாட்டுக்கு.
அமைச்சர் மூர்த்தியார் இலங்கை ஆளுநர் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கத்தின் மாநில கௌரவ தலைவர் செந்தில் தொண்டமான் மாடு.
மாடுபிடி வீரர்கள் காளையா காளையர்களா?
இந்த காலைக்கு சைக்கிள். பேர் சொல்லும் செல்ல பிள்ளை எங்கள் ஜல்லிக்கட்டு நாயகர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் ஒன்று, தலானி ஒன்று, கிஃப்ட் ஒன்று, சேர் ஒன்று. Super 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 super.
மாடு பிடிமாடு 228 228 காசு. நத்தம் கோவில்பட்டி சண்முக மாடு. விளையாண்ட சைக்கிள், களத்துல விளையாண்ட சைக்கிள், சொல்லு விளையாண்ட சைக்கிள். நாங்க சொல்லிட்டேன், நாங்க பாப்பி தானே சூப்பர் சிறப்பு. கவர்
சார், அந்த வீடியோ கேமராவுக்கு மேல நிக்கிற போலீசார், எஸ்ஐ சார், வீடியோ கேமராவுக்கு பக்கத்துல எஸ்ஐ கீழே ரெண்டு பேர் நிக்கிறாங்கல்ல, அவங்க எதுக்காக நிக்கிறாங்க பாருங்க. மத்தியில அந்த போயிட்டு பாருங்க, கிரவுண்டுக்குள்ள.
அங்க வாப்பா, வாங்கிப்பா, நீ வாங்கி அத்தி சுரேஷ்ல. மதுரை கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜா சிம்மன் மாடுப்பா. மதுரை கிழக்கு மாவட்டம் சூப்பர் சூப்பர். அண்டா வாங்கிக்க. பெரிய மாடு என்ன உங்களுக்கு உள்ள அண்டா கொடுப்பா. அனைத்து மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி சொல்லுப்பா. வருகின்ற மாடு மதுரை மாவட்டம் தம்பீர் நகர் சங்குபாண்டி கோவில் மாடு. தம்பிக்குடி சங்குபாண்டி மாடு.
இந்த ப்ளூ சட்டை இந்த மாட்டின் உரிமையாளர் மாட்டை எடுத்து உள்ள கொண்டு வரீங்க. மாட்டை கையில பிடிச்சு கொண்டு வெளியே கொண்டு வரையா.
மாடு பிடிமா. வேண்டாம் போமா போயிட்டா. வருகின்ற மோகன் அவர்கள் மாடுப்பா. விளையாட்டா ஜல்லிக்கட்டு நாயகர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள். விளையாட்டா அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள்.
தமிழக முதல்வர்
விளையாடுலையோ தங்க காசு மட்டுமே.
முதலமைச்சர் வழங்கவும் அழகிய
ஆகா சிறப்பு. ரோஜா குழுக்குது மாடு புடிமாடு. ஆகா வருது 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 வருது. ஒதுங்கிய மாடு புடிமாடு, மாடு புடிமாடு, மாடு புடிமாடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு நத்தம் லிங்காவடி தொட்டிச்சம்மன் கோயில் மாடு. நத்தம் லிங்கா தொட்டிச்சம்மன் அண்டா ஒன்று, ஐந்து அண்டா ஒன்று, காப்பி தகாணி நிப்பான் சேரு. சூப்பர் சிறப்பு. நல்லபடி மாடு பிடி மாடு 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 மாடு.
இந்த சுற்று நிறைவடைந்தது.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம். நல்ல மாடு போ.
இந்த சுற்று நிறைவடைந்தது. மாட உட்காதீங்க, மாடு ஓடாத எப்படிங்க? அடுத்த சுற்று தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பரிசுல சிறந்த மாடு சிறந்த மாடு வீரருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் வழங்கும் கார் ஒன்று.
அடுத்து மூன்றாவது பரிசு புளிச்சாலை சேர்த்து சமோட்ட சொல்லுங்க அப்பாசிக்கு 1, கரூர் பாப்பு வழங்கும் 1,31 தான். புடிச்சுப்பாரு தேவசரி கறிக்கடை முருகன் மாடு, கறிக்கடை முருகன் மாடு. கூப்பிடு கூப்பிடு மாட கூப்பிடு சூப்பர். வேண்டாம் தங்காசு சூப்பர். அண்டா விட்டு போ, வாழ்த்துக்கள். இந்த மாட்டுக்கு ஐந்து அண்டா 1, சர்பேஜில் பேர் 1, காப்பி தலைவாணி அக்கினி டிஎம்பி 50 1. சின்ன கால புள்ளி வச்ச கால சிறப்பான கால மாடு வெட்டி விட்டுச்சு. அந்த மாடு பாருங்க என்ன பர்சன்ட் போன மாடு பாருங்க.
இந்த மாட்டின் உரிமையாளர் முதல்ல கயிறு விடுறது எல்லாம் கொண்ட தாங்கி போடுங்க.
மாடு
நீங்க கயிறு விடுறீங்களா மாட்டை திருப்புறீங்களான்னு தெரியலப்பா.
மாடு சூடாமத்தி மாவீரன் மாடு, சூடாமத்தி மாவீரன் மாடு சூப்பர்.
எல்லாம் கொண்ட கமிட்டி கொடுங்கப்பா.
ரோஜாக்கு குளிர்ந்து மாடு, மாடு ஜெயிச்சிருச்சு. இந்த அண்டா தலைவாணி வாங்கிக்க, தம்பி சேர கொடு.
இந்த சைட்ல இருக்க தண்ணி எல்லாம் கொண்டு அங்கிட்டு போங்க.
அடுத்து மதுரை சாமி பழனிசாமி ஆகா சூப்பர். தங்ககாசு செல்லும் செல்ல பிள்ளை எங்கள் ஐயா மூர்த்தி அவர்களும் சைக்கிள். பேர் சொல்லும் செல்ல பிள்ளை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சைக்கிள். தொட்டு பாரு, மாடு ஜெயிச்சிருச்சு வாங்க. சைக்கிள் எடுப்போம், அண்டா வாங்க. சூப்பர். சைக்கிள் இருப்பா, அண்டா வாங்க. இந்த பேர் வாங்க, எல்லாம் வாங்க, சர்வீஸ் வாங்க, பேர் வாங்கிட்டு போ. கிளம்பு. விருதுநகர் மாவட்ட 10வது கருப்பு திமுக வைஸ் சேர்மன் பிள்ளையார் மாடு. விருதுநகர் மாவட்ட திமுக வைஸ் சேர்மன் பிள்ளையார் மாடு. இந்த மாட்டுக்கு தங்க காசு, விளையாண்ட சைக்கிள், தங்க காசு, நிதி அமைச்சர் தங்க காசு. சூப்பர். அமைச்சர் செல்ல சூப்பர் கொடுப்பா. தங்க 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 அமைச்சர் தங்க காசுப்பா. அடுத்த மாடு 66 முஸ்லிம்பட்டி கிராமத்து முத்தலம்பட்டி மாடு. இந்த காலைக்கு சைக்கிள், சைக்கிள். பேர் சொல்லும் செல்ல பிள்ளை அமைச்சர் மூர்த்தி அவர்களும் சைக்கிள். தட்டி பாரு, சைக்கிள் வாங்கிட்டு போ. சூப்பர். காலை காலை சிறப்புடா. சைக்கிள் எடுப்போம், சைக்கிள் சைக்கிள் எடுப்போம். அமைச்சர் மூர்த்தி சைக்கிள். அடுத்த மாடு முன்னாண்டிப்பட்டி பிரேம்குமார் மாடுப்பா. இந்த மாட்டுக்கு அண்டா அண்டா தலவாணி எல்லாமே இருக்கு. சூப்பர். வேண்டாம் வேண்டாம், சரி போ, இந்த போ. ஏய் சேரு உங்களுக்கு சேரு. சூப்பர். போ, சேரு வாங்கிக்கோ. இந்த காசு, இந்த காசு, இந்த காசு, தங்க காசு, கரூர் பாப்பு தங்க காசு. ஆஹா சூப்பர். ஆஹா அரசு அழகா தங்க காசு எடுப்போம். இந்த பாப்பி வழங்கும் தங்க காசு, பாப்பி வழங்கும் தங்க காசு. வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன்.